ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள் மற்றும் வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என்பதை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில உயர்வை பெற முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த ஒரு குறுக்கு வழியும் யோசிக்க கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் கடைபிடிச்சீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாளுங்க. மேலும் திருவோணமும் சேர்ந்து வந்துள்ள ஒரு அற்புதமான நாள். இன்றைய தினம் விரதம் இருந்து வழிபடுவது மூன்று விதமான விரதங்களை இருப்பதற்கு சமமாக இருக்குங்க. சனிக்கிழமை விரதம் என்று ஒன்று, ஏகாதசி விரதம் மற்றும் திருவோண விரதம் ஆகிய மூன்று விரதங்களை நீங்கள் ஒரு நாள் விரதம் இருந்தால் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. பெருமாளை வழிபடுங்கள். திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடலாம். மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளதுடன் புதன் மற்றும் சூரியனுடன் இணைந்து காணப்படுதுங்க. இரண்டாம் இடத்துல ராகு சுக்கிரன் சேர்க்கையும், இன்றைய தினம் பதினோராம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னு கூட உங்களுக்கு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மகிழ்ச்சியான நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு அமையும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம் வேற லெவலில் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப வலுவாக இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் யாருக்காவது நீங்க கடன் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த பழைய கடன்கள் வந்து வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல வந்து சேவிங்ஸ் தொடர்பான எண்ணங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக மேம்பட்டு காணப்படக்கூடிய யோகம் இருக்கு. நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து முடித்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகளும் வர்றதுனால இன்னைக்கு பண லாபங்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. மாலை நேரத்துல சில நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்படி நீங்க கலந்துக்கும் பொழுது ரொம்ப ஆனந்தமாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு ஏற்படும். விலை உயர்ந்த காஸ்ட்லியான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. இன்றைய தினம் சமூக நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் வரும். அதை நீங்க பயன்படுத்திக்கங்க. அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் நீங்கள் தான் அங்க எங்க கலந்துட்டாலும் எந்த சுப நிகழ்ச்சியில் கலந்துட்டாலும் நீங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் சில முட்டாள்தனமான காதல் இன்றைய தினம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே உண்மையிலேயே எது காதல் அப்படின்றத நீங்க அடையாளம் காண வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மற்றபடி உங்களுக்கு ஏற்கனவே காதல் வாய்ப்பட்டுள்ள அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு ரொமான்டிக்கான ஒரு நாளாகவே அமையும் நண்பர்களே. இந்த தினம் ஏதாவது பயணங்கள் போறீங்க அப்படின்னா உங்க உடைமைகள் மீது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுல ரொம்ப கூடுதல் கவனத்தை செலுத்துங்க நண்பர்களே. ஏன்னா உங்களது உடைமைகளை திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நேற்று வரைக்கும் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வர்றதுனால மன நிம்மதி பெருகும் நண்பர்களே. அதன் மூலமா உங்களுக்கு ஒரு ஆனந்தமான நாளாக அமையும். உங்களது குழந்தைகள் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு என்கரேஜ் பண்ணுவாங்க. நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே அவங்களோட நேரத்தை செலவிடுங்கள். இன்றைய தினம் சில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு சில தீய செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் எல்லாருக்குமே கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய நல்ல யோகம் உண்டு. இன்றைய தினம் அனைத்து விதமான அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் தேடி வந்தால் கண்டிப்பாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சுபகாரியம் நடத்தணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வந்து உங்க மனசுல ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரியான எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. எனவே அலுவலக பணிகள் மற்றும் வியாபாரம் அனைத்துமே இன்னைக்கு தடைகள் நீங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக இப்போ உங்களுக்கு கரண்டா நிகழ்காலத்தில் என்னென்ன தேவையோ எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்கு. எனவே நண்பர்கள் உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்வதில் நீங்கள் தயக்கம் காட்ட வேண்டாம். இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. சுபகாரிய முயற்சிகள் ஈடேறும். இன்றைய தினம் கடினமான கஷ்டமான வேலைகளை கூட ரொம்ப சாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே.
எனவே ரொம்ப ரொம்ப சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குழந்தைகளோடு நேரத்தை செலவிடுங்கள். அற்புத நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு சிகப்பு நிறம் அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு நமது சேனலோடு இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே rasi palan சேனலோட பெனிஃபிட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் நம்பர் சிக்ஸை நீங்கள் பயன்படுத்தலாங்க. ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். சேவிங்ஸை எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனைகள் உங்க மனசுல உதயமாகும். நல்ல ஒரு லாபகரமான நாள் இன்றைய தினங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சில காஸ்ட்லியான திங்ஸை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நல்ல ஒரு மேன்மையான நாள், சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க காரிய தடைகள் விலகுங்க. ரொம்ப கஷ்டம்னு சொல்லக்கூடிய வேலைகளை கூட நீங்க சாதாரணமாக செஞ்சு முடித்து அசத்துவீங்க. இந்த தினம் கலைஞர்களுக்கு உங்களோட துறைகளில் திறமைகள் முழுமையாக வெளிப்படும். அதன் மூலமாக உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய நாளாக அமையுங்க. சுபகாரிய முயற்சிகள்லாம் இப்பொழுது ஈடேறுங்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு தடைகளை உடை தெரியக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாள் உங்களுக்கு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.